அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கி பெரிய பேசுபொருளாக இருக்குது. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறந்த இந்துத்துவவாதியாக வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொன்னது வந்து இப்போ பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அமைச்சர் ஜெயக்குமார் வந்து மிகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஒரு இந்து பெண் இந்துத்துவவாதியாக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறது பெரிய குத்தமாக இப்போ பேசப்படுகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியாக வாழ்ந்தார்களா அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியாக நம்ம இங்கே பார்ப்போம். அவரை பாப்பாத்தி அப்படின்னு சொல்லும் பொழுது சுற்றி இருந்தவர்கள்லாம் அமைதியாகத்தான் இருந்தார்களா? அல்லது ஒரு எனக்கு நினைவு தெரிந்த வகையில் ஜெயலலிதா அம்மையாரை மேரி மாதாவாக சித்தரித்து போஸ்டர்லாம் போட்டாங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்க. அப்போ அவர் வந்து கிறிஸ்டின் ஆகிட்டாரா? அதுக்கப்புறம் அவங்க எப்போதுமே இந்த இஃப்தார் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து முஸ்லீம் ஆகிட்டாங்களா? அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து பிறப்பால் ஒரு இந்து, அதை சாமி கும்பிட்றது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக அவங்க வந்து இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க இந்துக்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அவங்க நிச்சயமாக ஒரு இந்துத்துவாக தான் வாழ்ந்தார்கள். மற்ற கட்சித் தலைவர்கள் போல் போலியாக வாழாமல் இந்துத்துவவாதியாகத்தான் வாழ்ந்தார்கள் என்பது மறக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா ராமர் கோவில் கட்டும் பொழுது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கேயே ராமர் கோயில் கட்டுறது அப்படின்னு ஒரு போல்டாக கேட்டாங்க. அப்போல்லாம் இவங்கெல்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வியாக இருக்குது. எது எப்படியோ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் வந்து எல்லா மக்களுக்கும் உள்ள பொதுவான முதலமைச்சர் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா சமூகத்தையும் அரவணைச்சி செஞ்சாங்க. அதே நேரத்தில் அவங்க முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவாவை நிலைநிறுத்துறதுக்கு எந்த நேரத்திலும் அவங்க வந்து வெக்கப்பட்டதில்லை, பின்வாங்கியதில்லை. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து அவருடைய சொத்தை எல்லாம் இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தார். ஆனால் அவர் தெய்வீகத்தை ஒரு கண்ணாக நினச்சார். அதே நேரத்தில் மற்ற மதங்களையும் அவர் அரவணைச்சி சென்றார். அது மாதிரி ஒரு பொதுவான ஒரு மிகப்பெரிய தலைவர்களில், ஆளுமை மிக்க தலைவர்களில் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்கப்பட முடியாத உண்மை. அதே நேரத்தில் அவங்க ஒரு நிச்சயமாக ஒரு ஆன்மீகத்தின் வழி நிச்சயமாக நடந்தாங்க அப்படிங்கிறதும் இங்கே மறுக்க முடியாதது, மறைக்க முடியாத உண்மை என்று கூறிக்கொள்கிறோம். இப்போது அதிமுக தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்ட பல நபர்கள் வந்து முதலமைச்சர் ஜெயலலிதாவையும் சரி, எம்ஜிஆர் அவர்களையும் சரி தரக்குறைவாக பேசும் பொழுது அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை புகழ்ந்து பேசும் பொழுது, அதுவும் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் விருது அண்ணாமலை அவர்கள் சொன்னால் எல்லாருமே தப்பாக தான் அவங்களுக்கெல்லாம் தோணுது. அது எதுக்குன்னு தெரியலை. அதுவும் ஒரு அரசியல் தான். ஆனால் அண்ணாமலை சொன்னது போல் நிச்சயமாக முன்னாள் முதலமைச்சர் வாழ்ந்தார்கள் என்பது மறுக்கப்படாத உண்மை. இது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.